இந்த நிதிஷோட கேரக்டர்லாம் எடுத்ததுலேருந்தே நம்ம கொஞ்சம் ஒரு மாதிரி கடுப்பான ஒரு கேரக்டராக தான் இருக்குங்கிறது தெல்ல தெளிவாக தெரியும். அதே மாதிரி தான் இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரியே வந்து ஒரு சந்தேக பிசாசா, அதே சமயத்தில் வந்து கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் இந்த ஸ்பாயில்டு பிராட்டுங்குவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்ம இனியாவே அப்படி தான் வச்சிருந்தோம், ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்கப்பட்டு கெ கெடுக்கப்பட்ட குழந்தை. ஆனால் திடீர்னு இனியாவை நல்லவங்களாக்குனதுனால இனியாவுக்கு கணவராக வந்தவரை மோசமாக காமிக்க வேண்டியது இருக்குது. பாக்கியாவுக்கிட்ட எல்லா உண்மையும் வந்து இப்போ கோபி சொல்ல, பாக்கியாவும் கோபியும் சேர்ந்து பஞ்சாயத்து பேசலான்னு கிளம்பி போனால் அதுக்கு முன்னாடியே வந்து இனியாவுக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஒரு சண்டை நடந்துருச்சு. சண்டை நடந்ததுக்கப்புறமா எங்கள் அம்மா அப்பா கிட்ட மரியாதையாக பேசுகிறேன்னா அவ்வளோதான் அப்படின்னு நிதிஷ் பேச, நான் மரியாதையாக பேசுகிறேன் அவங்களும் ஏன்ட்ட மரியாதையாக பேச சொல்லுங்கிறாங்க. ஏன்னா வந்து அந்த நிதிஷோட அம்மா கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறாங்க. இப்போ கோபியும் பாக்கியா வந்த அப்புறம் பாக்கியா என் பொண்ணு அப்படிலாம் இல்லைன்னு சொல்ல, நிதிஷ் வேற ஓவராக பேச, சுதாகர் அவங்கள கண்ட்ரோல் பண்ண, பாக்கியா உடனே வந்து என் பொண்ணு வேலைக்கு வேற போகணுன்னா அதை பற்றி இப்போ பேச வேணாம்னு கோபியை கூட்டு வந்துட்டார். அதில் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை இருக்கும்போது நிதிஷ் கிட்டக்க உங்கள் அப்பா ஒழுங்காக நடந்துக்கோ, நீ கோவப்படனாலும் வாழ்க்கையை இழந்துருவேன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதில் பல பிரச்சனைகள் அடுத்தடுத்து வரப்போதுங்கிறது தெரியும். இந்த கல்யாணம் நிலைக்காதுன்னு தான் நமக்கு தோணுது. திருப்பி ஆகாஷோட தான் வந்து இனியாவை சேர்த்து வைக்க போகிறாங்களோன்னு ஒரு கருத்து இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த கேரக்டர்ஸ், இந்த புதுசாக வந்த கேரக்டர்ஸ் பற்றி உங்கள் கருத்தை சொல்லிட்டு அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.